வணக்கம். பைந்தமிழ் பகரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. நாமக்கல் கவிஞர் பாடல்கள். புதிய சமுதாயம். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணம் என்ற மோகத்தின் விசை தீர வேண்டும், கூட்டாளி வர்க்கங்கள் குணம் மாற வேண்டும், குற்றேவல் தொழில் என்ற மனம் மாற வேண்டும். வீட்டோடுதான் மட்டும் சுகமாக உண்டும் வேறுள்ளோர் துன்பங்கள் கண்ணார கண்டும் நாட்டோடு சேராத தனிபோக உரிமை நடவாது இங்கு இனியென்று நாம் அறிதல் பெருமை. உடலத்தின் வடிவத்தில் பேதங்கள் உண்டு, உள்ளத்தின் எண்ணத்தில் வித்தியாசம் உண்டு. சடலத்தை ஆள்கின்ற பசிதாகம் எல்லாம் சகலர்க்கும் உலகத்தில் சமமானது அன்றோ? கடல் ஒத்த தொழிலாளர் வெகுபாடுபட்டும் கஞ்சிக்கு வழியின்றி கண்ணீரை கொட்டும் மடமிக்க நிலைமைக்கு மாற்றில்லையானால் மனிதர்க்கு இங்கு அறிவுள்ள ஏற்றங்கள் ஏனோ? பசைமிக்க தொழில் செய்து பலன்முற்றும் யாரோ பரிவற்ற முதலாளி பறிகொண்டு போக பசிமிக்கு மிக நொந்த தொழிலாளர் எல்லாம் பகையென்று நமையெண்ணி பழி கொள்ளு முன்னால் வசைமிக்க நிலைமாற வழி ஒன்று சூழ்வோம். வறுமைக்கே இடமற்ற சமுதாய வாழ்வை இசைமிக்க முறை கண்டு ஏற்பாடு செய்வோம். எல்லாரும் குறைவற்ற நலமெய்தி உய்வோம். நன்றி, வணக்கம்.